சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளாம், மயிலாட வந்தாளாம்.
சித்தார
அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா.
அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாரா.
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளாம், மயிலாட வந்தாளாம், மயிலாட வந்தாளாம்.
நானும் இந்த கணிகர் வீதியிலே மிஸ் மிஸ் மனோரஞ்சத்துக்கு நான் தான் மாமா. மாமா நான் சாதாரணமான மாமா இல்லை, நான் தான் டாபூர் மாமா. டாபூர் மாமாவா? பேசுறியா? நானும் வெளிநாடு போய் இப்பதான் வந்திருக்கேன். இந்த ஊர்லயே குடி வச்சுட்டு போயிட்டேன். என்ன பண்றாங்க ஏது பண்றாங்க எப்படிதான் இருக்காங்க ஒண்ணுமே தெரியல. சரி இப்போதே கூப்பிட்டு பார்க்கலாம். மனோரஞ்சனம் என்னம்மா தெரியல என்னன்னு கேளப்பா. என்னன்னு தெரியலையா? ஆ மூஞ்சிய யாரா? யாருமா? யாருன்னு தெரியலையா? ஏய் தேவடியா, ரொம்ப இது யாருன்னு சொன்னாதான் தெரியும். யாரோ என்னமோ பண்ணிட்டு தெரியும் போல. நான் என்ன பண்ண போறேன்?
வோல்டேஜ் கம்மியாகி.
என்னம்மா? யாரு ஊ? என்ன ஊ? ஆ ஆ என்னம்மா என்னம்மா பண்ணாரு?
மாமா மாமா, எத்தனை நாடு இருக்குது, எத்தனை ஊர் இருக்குது, எத்தனை கிராமம் இருக்குது.
ஆ சொல்லுமா. ஆ சொல்லு. ஆமா.
இந்த ஊர்ல ஏன் குடும்பம் வச்சுட்டு போனேன்?
ஏன் என்ன?
இந்த ஊர்ல பெண்கள் விட ஆண்கள் தான் அதிகமா இருக்கிறாங்க.
ஆ ஆமா, எவ்வளவு பேர் இருக்கிறாங்க பாரு.
நீ கிராக்கி தேடி நீ போக வேண்டிய அவசியம் கிடையாது.
ஏ
கிராக்கி உன்னை தேடி வரேன்னு சொல்லித்தான் இந்த ஊர்ல குடும்பம் வச்சுட்டு போனேன்.
ஆ நான் தான் வச்சேன்.
ஆனா ஒரு கத்த பையன், ஒரு மொத்த பையன், ஒரு குடிகார கோபாலு, ஒருத்த கூட வரல மாமா.
ஆ ஆ ஆ ஒருத்தன் கூட வரலையா?
ஏமாமா என்கிட்ட அழகு இல்லையா, ஆற்றல் இல்லையா, திறமை இல்லையா, பணிவு இல்லையா, குனிவு இல்லையா, அன்பு இல்லையா, பாசம் இல்லையா, அக்கறை இல்லையா, இக்கறை இல்லையா, சர்க்கரை இல்லையா?
அப்பா அதானே இருக்குதுமா. ஆ இருக்குது. ஆ அதானே. ஆ இருக்குதுமா, இருக்குது. ஆ யாரு கிக்குற? கிக்குற இல்லையா?
ஏன் என்னை பார்த்தா பொண்ணா தெரியலையா?
மா நீ கவலைப்படாதம்மா, கவலைப்படாதம்மா. உன்னாண்ட என்னமா இல்ல, உன்னாண்ட எல்லாமே இருக்குதுமா. ஆட்டம், நாணம், மடம், பைப்பு, ஃபுட்பாலு.
மாமா அது அப்படி கிடையாது மாமா.
வேற என்னம்மா?
பெண்களாக பிரதிவிட்டால் மட்டும் போதாது, அச்சம், ஞானம், மடம், பயிர்ப்பு என்று சொல்லக்கூடிய நான்கு குணங்களை அடுக்கி ஆழ்ந்ததான் பெண்கள்.
அதான் ஆ அதான் பைப்பு, கிரீஸ் டப்பா,
போல்டு, நட்டு, ஸ்பேனரு.
ஆ ஆ லிவரா?
மாமா அப்படி சைலன்ஸ் பேசுறதுங்கண்ணா,
ஆ உன் லிவர் ஒன்றுத்துக்கும் உதவாத்து கம்மு இருக்கு.
அமைதி,
ஆ அந்த லி அந்த லிவர் எங்கெங்க யூஸ் பண்ணிட்டு வந்துக்கிறியா நீ?
பேசாதீங்கடா.
கம்மு இருக்கு வேற ஏன்?
Silent silent.
என்னம்மா
மாமா மாமல் கிராய் கொண்டு வந்து மாமா.
சைலண்ட். மாமல் கிராய்க்கு வந்துக்குதா?
ஆமா மாமா, அப்படி இருக்க பொழுது ஒரு கிராய்க்கு கூட வீடு தேடி வரல.
யாருக்கு தெரியலையே. ஓ ஆ ஒரே ஒரு கிராய் கூட வரல.
நான் யாருன்னு சில பேருக்கு தெரியவே இல்லை மாமா.
ஆ
நான் யாருன்னு தெரிய வேண்டும் என்றா இந்த பாருங்க பெருசு அண்ணா சை அண்ணா அண்ணா யார் அவன்?
ஆ என்னம்மா? சைலண்ட் சைலண்ட்.
கோபாலயா கோபாலே சைலன்ஸ் ப்ளீஸ். அமைதியா இருந்தா குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும் உங்களுக்கு தருவேன். இல்லைன்னா தருவேன்.
அவங்க தருவாங்கம்மா குச்சி மூட்டை. நீ ஏன் தர?
எனக்கு வேணாம், எனக்கு பிடிக்காது, அவங்களுக்கு தான் நான் தருவேன்.
சரி சரி சரி.
மாமா அப்படி இருக்கும்போது யாருன்னு தெரிய வேண்டும் என்றா பெருசா ஒரு பேனர் ஒன்று அடிக்க போறேன்.
ஆ ஆ அடடே பெருசா ஒரு பேனர்.
பேனர் அடிச்சு அந்த பக்கம் உன்னுடைய ஸ்டில்லு, இந்த பக்கம் என்னோட ஸ்டில்லு.
ஏய் ஆமா இல்லை என்னம்மா?
மாமா அந்த பக்கம் என்னோட போன் நம்பரு, இந்த பக்கம் என்னோட கான்டாக்ட் நம்பர்.
ஃபோன் நம்பர் ஆ ரெண்டு ஒன்று தாம்மா.
கொஞ்சம் ஸ்டைலா இருக்கு.
ஆ வேணாம் வேணாம், உன் ஃபோன் நம்பர்லாம் போடாத.
ஏன்
வேணாம் வேணாம், உன் ஃபோன் நம்பர் எப்போ கிடைக்கும் தான் மாட்டேங்கிறாங்க யாரும். வேணாம் வேணாம், உன் ஃபோன் நம்பர்லாம் போடாத நீ, உனக்கு விட மாட்டாங்க அது ஓடும்.
மாமா? சரி வேணாம் மாமா, உன் நம்பரே கொடுத்துடுறேன்.
ஆ ஆ நான் பார்த்துக்கிறேன் எல்லாரையும்.
அப்படி போட்டுட்டு மாமா தன்னால கிராக்கி மேல கிராக்கி வரும்.
ஆ என்னம்மா? அப்படியா?
ஆமா மாமா, இருந்தாலும் யாரா இருக்குன்னா நான் ரேட்டுன்னு சொல்லிட்டு போறேன்.
சரிம்மா. ஆ ரேட்டு சொல்ல போறியா? அடே சரிம்மா சரிம்மா, சொல்லுமா சொல்லுமா, ரேட்டு சொல்லுமா.
ஆமா இந்த மாதிரி சின்ன சின்ன பசங்க.
ஆ ஓ அடே வாலிபர்.
ஆமா, இந்த மாதிரி சின்ன சின்ன பசங்களாம் வந்தாங்கன்னா, அறியாத பசங்களாம் வந்தாங்கன்னா ஒரு இருநூறு முந்நூறு நானூறுன்னு வாங்கிப்பேன்.
ஆ வாலிபர். அறியாத பசங்களாம் வந்தா ஆ நானூறு அவள் தான், அதுக்கு மேல கிடையாதா?
ஆமா மாமா, மனசாட்சி பிரகாரம் தான் தொழில் செய்யணும்.
ஏ என்னம்மா
எந்த ஒரு தொழில் செஞ்சாலும்
கோகுல் குருமா அவன் குருமா அது ரேட்டா? ஐயோ, அவன் நிறைய இடத்துல அடிபட்டு வந்துக்கிறான்மா. அவன் என்ன பண்ணலாம்? டைம் ஆனா
மாமா ரேட்டு சொல்லிட்டேன், ரேட்டு சொல்லிட்டா பணம் எடுத்துன்னு வருவாரு.
டைம் ஆனா வீட்டுக்கு கிளம்பு. டைம் ஆச்சு எனக்கு தெரியாதா? ஆ சொல்றவங்க சொல்லி தான் இருப்பான். கம்முன்னு உட்காந்து கொஞ்சம் நேரம்.
பாருங்க மாமா, அவங்க எதுக்காக அவசரப்படுறாங்கன்னா ரேட்டு தெரிஞ்சுன்னா பணத்தை எடுத்துன்னு போலான்னு தான் நினைச்சுக்கிறாங்க
அம்மா ஆ அவர் வந்துட்டு தான் மறுவேலை பாப்பாரு இங்க. ஆ என்னம்மா?
மாமா. ஏன்னா மனசாட்சி பிரகாரம் தான் தொழில் செய்யணும்.
அதானே.
மனசாட்சி மனசாட்சி பிரகாரம் தொழில் செஞ்சாதான் வர கஸ்டமர் மறுபடியும் என் மேல ஆசைப்பட்டு வருவாங்க.
ஆ அடேடே. ஆ சரிம்மா, அறியாத பசங்களுக்கு இந்த ரேட்டு சொல்லிட்டேன்.
அப்படி இருக்கும் பொழுது இருநூறு முந்நூறு நானூறு.
ஆ ஆ
ஆனா உக்காந்து ஒரு கேக்கட்டுங்க, இந்த மாதிரி கேளுங்க ஒரு ரேட்டு.
இதோ வந்த உடனே வாயை பொந்து பாக்குறது பாக்குறது.
எங்க நிறைய இடத்துல அடிபட்டு
ஐயோ பாரு, ஐயோ ஐயோ சொன்ன உடனே பாரு குசு வந்துச்சு அவருக்கு. குசி குசி அதான் அதான்.
இந்த மாதிரி கிராக்கிங்களுக்கெல்லாம் என்ன ரேட்டு தெரியுமா மாமா? ஆயிரம் ரெண்டாயிரம் மூணாயிரத்துக்கு கம்மியா நான் போகவே மாட்டேன்.
என்னம்மா இது? ஏமா அறியாத பசங்க வந்தா முந்நூறு நானூறு வாங்குறா, என்ன வயசானவங்க வந்தானா அஞ்சாயிரம் ஆறாயிரம்ன்றா.
இதுலதான் விஷயமே இருக்குது மாமா.
ஏன் என்ன விஷயம்
அந்த மாதிரி அறியாத பசங்க வாய்க்கு பேசுறானுங்களே, வாய் சவடால மட்டும்தான், ஒண்ணும் கிடையாது.
பேசுறாங்க? ஆமா ஒண்ணும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, எல்லாம் பீஸ் போன பல்பு.
வர மாதிரி வருவானுங்க, ஓடுற மாதிரி ஓடிடுவாங்க, துணி காண துணி காணணும்.
ஆ அப்படியே வந்து விந்த மாதிரி விந்து எழுந்து ஓடி போடுவாங்க.
ஆனா வயசான கிராக்கிலாம் வந்து சின்ன வச்சுக்கேன், கிழக்கு வெளுத்தால வெளுக்கோடைய இந்த பாவிங்க எழுதி போக மாட்டானுங்க.
ஆ ஆ welcome. ஐயோயோ ஏ கவுந்து கிடப்பாங்க, அது ஓடும்.
எனக்கு கேட்கறதுக்கு ஆள் கிடையாது போகுது. அதனாலதான் அந்த கிராக்கி ஏமா போனது போகட்டும் மாமா, வெளிநாட்டுக்கு போய் மூணு மாசம் கழிச்சு வரிய.
ஆமா ஆமா ஆமா. ஏய் என்னம்மா?
ஏமாமா வெளிநாட்டு கிராக்கி ஏதாச்சும் குடிச்சிட்டு வரக்கூடாதா?
அட நீ வேற ஏமா, நான் வெளிநாடு போனால வெளிநாட்டுக்கார பசங்களாம் தமிழ்நாட்டுக்கு வானான்றாங்கம்மா.
தமிழ்நாட்டுக்கு என்ன வேணும்னு சொல்லிட்டாங்க.
உன்னை வானா சொல்லிட்டாங்க.
என் போட்டோ காட்டினியா?
போட்டோ எல்லாமே காட்டணுமா?
என் வீடியோ காட்டினியா?
எல்லாமே காட்டணுமா?
என் வீடியோ பார்த்துட்டு எவனா வரான் போனா
வரமாட்டேன்றாங்க, என்ன பண்றது?
ஏங்க கிடப்பானுங்களா தேட.
விடு விடு விடு. இதோ பாரு வந்துச்சு பாரு. பேர் சொல்லுப்பா, பேர் சொல்லுப்பா. டோக்கன் போட்டா
மாமா இத பாருங்க, என்ன விரும்ப மாட்டேன் சொல்றீங்களா?
என்னம்மா? ஆ சொல்லு. ஆமாம்மா.
வெளிநாட்டு கிராக்கிலாம் தமிழ்நாட்டுக்கு வந்து ஒன் டைம் என்ன அட்டன் பண்ணி பார்க்க சொல்லுங்க, ரெண்டாவது இங்கிருந்து போகவே மாட்டாங்க.
ஆ ஆ சரிம்மா.
எந்தெந்த கிராக்கி எப்படி எப்படி கவனிக்கணுமோ அந்தந்த கிராக்கி அப்படி அப்படி கவனிச்சு அனுப்பிச்சிருவேன்.
ஆ எனக்கு தெரியுமா?
ஏமாமா வர கிராக்கி நல்லா கம்பெனி கொடுப்போம்.
ஆ அது எனக்கு தெரியாதா?
நான் உள்ள போய் காத்துட்டு இருக்கேன்.
ஆ நீ போமா, உள்ள போய் வெயிட் பண்ண, கிராக்கி வந்தா உனக்கு.
கிராக்கி
பாடாங்க. ஏண்டா எங்க அப்பா என்ன சொன்னாரு? வடதிசை போவோம்னு சொன்னாரு.
ஆமா.
அதையும் மீறி வடதிசையில வந்துட்டோம். வடதிசையில
என்னடா நான் அடங்காத்துங்க, விடு விடு போடு. நான் பேசி
அறியாத பசங்க கம்மி இருக்கு, நீங்க தான் சும்மா.
ஏய், அதையும் மீறி வடதிசையில வந்துட்டோம்.
ஆமா, இதான் கணிகர் வீதி.
வடதிசை என்ன வீதி? கணிகரா?
ஆமா, தாசிங்க இருக்கிற வீதி, தேவடியா இருக்கிற வீதின்னு ஒண்ணு விளக்கமா சொல்லுவாங்க.
கணிகர் என்றால் தாசினா. சரி, ஏதோ ஒரு வீதி. இந்த வீதியில ஒரு வீட்டை தேர்ந்தெடுக்கணும். இந்த வீட்டுல யார் யாரு என்ன தொழில் செய்யற பாரமா?
அதை பார்த்தாயா, மிஸ் மிஸ் மனோரஞ்சன் ஒரு வீடு. அந்த வீடு நம்ம வந்திருந்தே பூட்டிட்டு இருக்குது. அந்த வீட்டுல யாருக்காங்க என்னத்தான் தொழில் செய்யறாங்க தெரியல.
ஒரு செய்யல என்ன, அது வீட்டுல போயிட்டு கை தட்டி
ஹலோ ஹலோ மாடம்,
ஓய் ஆடமா
ஆடம்மா.
ஹலோ மாடம், யாருமே கத்தலைங்க.
என்னடாச்சா யாருமே கை தரலையா? டேய், ஒருவேளை வீட்டின் பின்புறமா இருப்பாங்களோ?
அப்படியே தோட்ட பக்கமா ஏதாவது வேலை செஞ்சிருப்பாங்க.
ஏன் வேலை செய்யறப்பா பார்ப்போம்.
ஐயோ ஐயோ ஏதோ ஒன்று வந்துக்குது.
ஏதோ ஒண்ணு இருக்குதா?
அது ஆம்பளையா பொம்பளையா தெரியல.
என்னடா சொல்ற? பயப்படாதவன் ஏதோ பார்த்து பயந்து இருக்கேன். பயப்படாதே, நான் இருக்கிறேன். தைரியமா போய் யாருன்னு பாத்துறப்போ.
ஐயோ எனக்கு பயமா இருக்குது.
ஏய் போடா, தைரியமா போடா, போ, நான் இருக்கிறேன் போ.
மாமா வாங்க மாமா வாங்க. நீங்க என்ன தானே பார்க்க வந்தீங்க?
அது அந்த நாடுக்குது. அடடா, எத்தனையோ நாடு போய் பார்த்தோம், எந்த நாட்டுலுமே உன்ன மாதிரி அழகு வாய்ந்த பெண்ணை பார்த்ததே கிடையாது. உன்னை பார்த்தோன்னே எனக்கு அப்படியே மூடு அவுட் ஆகி போச்சு.
கூட்டம்
மாம்பழ விக்கிற கண்ணம்மா யாரு மீது கண்ணம்மா, இந்த மாமனை அடி மாம்பழ விக்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா, யாரு மீது கண்ணம்மா இந்த மாமனை போராலும் போராலே
இரு, இரு.
போராலும் போராலே அடிமன் போராலும் வாடி கிளிமூக்கு போல வந்தானே மாம்பழ விக்கிற கண்ணம்மா.
ஐயோ வா, பாறாங்கல்ல பேசி விட்ட மாதிரி இருக்கிறாரு.
சேர்த்துறாங்க
அடி பாவி, அம்மா நேரம் ஆறாயிரம் பேராயிரம் ஒண்ணுக்கு மைதானமா இருக்கிறாரு.
ஆடா பாவிய, உன்னை மாமா தான் ஒரு வார்த்தை கூப்பிட்டேன். என்னடா என்ன பரோட்டாக்கு மாவு பேர் மாதிரி பெயிர போட்டு அப்படியே
ஆமா, நாங்க இங்க வந்து ரொம்ப நேரம் ஆகுது. நாங்க வந்தோம்னா அந்த வீடு பூட்டிருக்குது.
கூட்டிட்டு இருக்கேன்.
அந்த வீட்டுல யாருக்காக என்னத்தான் தொழில் செய்றாங்க?
இந்த வீட்டுல மிஸ் மிஸ் மனோரஞ்சிதம் அம்மா இருக்காங்க.
அப்படியே மிஸ் மிஸ் மனோரஞ்சிதம் போயிட்டு அழகாபுரி நாட்டு இளவரசரும் அந்த நாட்டு காவல்காரன் வந்து ஒரு தட்டு நான் சொல்லி பார்க்கணும்.
ஆமா, ஏ இல்ல வச்சுரும். வேற இருங்க, வர சொல்றேன் மனோரஞ்சிதம்.
ஐயோ ஐயோ ஐயோ, மப்பும் மந்தாரமாக.
மாமா மாமா மாமா
ஆ வாடு வாடு.
மாமா
ஆ என்னம்மா ஏன் எப்படியே திருப்பதி போய் வண்டி. என்னம்மா ஏழு ஓனா ஏதுமா ஏழு ஓனா எதா அது ஓனா அது வேலை சத்தியா? ஐயோ ஐயோ, நான் வம்பு வச்சு போறது தெரிஞ்சிச்சு. மாமா எங்க
மாமா எனக்கு வேணும் சொல்றேன்.
அப்பா கோயந்தா வந்து தானே வந்து தள்ளி போயானா சரியா நானும் வம்பா போச்சு. போகும்போது எம்மோ ஏறிக்குது, அப்படியே தள்ளி போயாங்கண்ணா.
எனக்கு அது இல்லைன்னா இதாச்சும் வாங்கி கொடு.
எதாச்சா யாரு? ஐயோ ஐயோ, என்ன மோப்ப தெரியல உனக்கு பாவம்.
மாமா யாராச்சும் எனக்கு வாங்கி கொடு.
சொல்லுமா. ஆனா யாருன்னா வந்து தள்ளி போங்க நம்ம வந்து
ஐயா
என்ன என்ன ஆஃபர் விட்டுக்கிறாங்க, என்ன கம்முன்னு உட்காந்துக்கிறீங்களா? சரி விடுமா விடுமா.
பா, யாராச்சும் கிராய்க்கு வந்துக்கிறாங்களா மாமா?
ஏமா கிராய்க்கு வரல, கிராய்க்கு நல்லா கத்துன்னு இருந்தல, கிராய்க்கு ஒன்று வந்துக்குது, போய் பாக்குறியா?
ஆமா, பாத்து தருவேன்.
ஆ போய் பார்த்து போ போ போ. பொறுமையா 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 பொறுமையா.
வணக்கம்.
எங்க தாலி எடுத்துவாங்க பாடுறா போறதுக்கா? ஆமாங்க ஆமாங்க.
மாட்டேன்.
யார வாமாங்க.
அவன் எனக்கு வேணாம்.
ஆ வாங்க.
நீ வேற, அவன் மூஞ்சி பண்ணால காஞ்ச கருவாடாட்டம். மாமா, அவன் இதே வேலையா சுத்துவான் போல இருக்குது மாமா. என்ன ஆட்டோ எடுத்து வருவாரு போவாரு.
ஏமா நீ அவனுக்கு வணக்கம் வச்சா அவன் இந்த வேலைக்கு சரிபட மாட்டான்.
எந்த வேலைக்கும் நான் சரிப்பட.
ஏன் மாமா அந்த வேலைக்கு சரிப்படாதவங்களாம் ஏன் இங்க வர வச்ச?
ஏமா அவனுக்கு ஏமா வணக்கம் வைக்கிற?
தொடப்ப கட்டை எடுத்து சீவி சிங்காரிச்சு சிலுக்க குத்தி இந்த ஊரை விட்டு துரத்த வேண்டியது தானே?
ஆனா அவனை விடுமா, அவன் பின்னாடியே இருக்கிற பாரு இளவரசர், அவருக்கு போய் வணக்கம் வை.
இளவரசரா? ஆகட்டும், போய் பார்த்து.
ஆ பொறுமையா
வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.
என்ன வணக்கம் மேலே இங்கே நீ போய் வச்சு
பரவாயில்லைங்க, பரவாயில்ல பரவாயில்ல.
உக்காருங்க உக்காருங்க.
நீ சொன்னதே போதும், நீ காட்டுற அன்பே போதும், மரியாதை மனசுல இருந்தா போதும். உக்காந்து தான் மரியாதை.
ஒன் டைம்
பரவாயில்ல, இருக்கட்டும், இருக்கு.
உக்காரு உக்காரு. ஐயோ ஆ ஏங்க.
ஏய், என்ன கை காமிச்சுங்கிற?
அடைச்சி உக்காருங்க.